Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். சந்தோஷமாக இருக்கிறீர்களா? சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று சொல்லி நான் நிச்சயித்திருக்கிறேன். பவுல் சொல்லுகிறார், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அதே போல நானும் சொல்லுகிறேன், கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் சந்தோஷமாயிருப்பதுதான் தேவனுடைய சித்தம், தேவனுடைய பரிபூரண விருப்பமாய் இருக்கிறது. இன்றைய தினத்திலும் கூட ஒரு அழகான ஒரு சத்தியத்தை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார். ஐ ஆம் the best, அதாவது ஐ ஆம் the best என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே எப்பொழுதும் மேலோங்கி இருக்க வேண்டும். நேற்றைய தினத்திலே சொன்னது போல இந்த எண்ணம் நம்மிடத்தில் நிறைவாக பரிபூர்ணமாக இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, இவைகளை சிந்தித்து இவைகளை நாம் பேச வேண்டும், சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும். தேவன் நமக்கு கொடுத்த வேலை நம்மை ராஜாவாக உண்டாக்கி இருக்கிறார். நாம் செய்ய வேண்டுவது எல்லாம் நாம் சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும். தேவனுடைய வார்த்தைகளை சிந்திக்க வேண்டும், பேச வேண்டும். இதுதான் நம்முடைய வேலையாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்போ I am the best, I am number one. தேவன் என்னை உண்டாக்கி இருக்கிறார். தேவன் குப்பைகளை ஒருபோதும் உண்டாக்குவதில்லை. இந்த எண்ணம் நம்முடைய மனதிலே இருக்க வேண்டும். பாருங்க, தேவன் என்னை தம்மை போல உண்டாக்கி இருக்கிறார். ஆதியாகமம் 1:26 சொல்லுகிறது, நமது சாயலாகவும் நமது ரூபத்தின்படியும் மனுஷனை உண்டாக்குவோமாக. தேவன் தம்முடைய கரத்தினால் என்னை உண்டாக்கியிருப்பார் என்றால் நான் எவ்வளவு விசேஷித்தவனாயிருப்பேன். ஹல்லேலூயா. ஆகையினால நம்மில் குறைவானவர்கள் என்பது யாருமே கிடையாது. அப்படி சொன்னால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய மனதும் அநேக நேரத்தில் இப்படிப்பட்ட பொய்களை உங்களுக்கு ஊதுகிறதாக இருக்கிறது. பாருங்க, தேவனை பரியாசம் செய்யும் ஒரு மகாபெரிய ஒரு கேடான விஷயம் என்ன தெரியுமா உங்களுக்கு? அவருடைய படைப்பை நீங்கள் குறை சொல்வதுதான் தேவனை பரியாசம் செய்வது. பாருங்க, தேவன் படைத்த பெரிய பெரிய மலைகள், வானங்கள், பூமி, சமுத்திரம், பறவைகள், நீர் வாழும் ஜந்துகள், இவைகளெல்லாம் பார்த்து நாம் பிரமிப்படைகிறோம். எவ்வளோ அழகா தேவன் உண்டாக்கி இருக்கிறார் என்று சொல்லி நாம் ஆச்சரியப்படுகிறோம். ஆனால் நம்மை நாம் பார்க்கும் பொழுது, நாம் நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு நாம் பார்க்கும் பொழுது ஒரு தாழ்வு மனப்பான்மை நமக்குள் வந்துவிடக்கூடியதாக இருக்கிறது. நான் இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்திருக்கலாம், இல்லை நான் இன்னும் கொஞ்சம் படிச்சிருக்கலாம், எனக்கு நல்ல ஞானம் இருந்திருக்கலாம், நான் இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்திருக்கலாம், நான் ஒரு பெரிய பணக்காரன் வீட்டில் பிறந்திருக்கலாம் என்று அநேகர் தங்களை குறித்து நொந்து கொள்ளுகிறார்கள். என்னிடத்தில் அது இல்லையே, இது இல்லையே, தேவன் ஏன் இப்படி என்னை உண்டாக்கினார் என்று சொல்லி மனிதர்கள் நொந்து கொள்ளுகிறார்கள்.
நீங்கள் வந்து கொள்வீர்கள் என்றால், நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் மறைமுகமாக தேவனை பார்த்து என்று என்ன சொல்லுகிறீர்கள் என்று அர்த்தம் என்றால், கடவுளே நீர் என்னை சரியாக படைக்கவில்லை, நீர் சரியாக என் வாழ்வை டிசைன் பண்ணவில்லை, என்னுடைய வாழ்வை சரியாக நீர் பிளான் பண்ணவில்லை என்று சொல்லி அவரை குறித்து நாம் குற்றம் சொல்லுகிறவர்களாக இருக்கிறோம். நேரடியாக சொல்லாமல் ஒரு மறைமுகமான வார்த்தையில் அப்படி நாம் பேசுகிறோம். அதுக்கு அர்த்தம் அதுதான். பாருங்கள், ஒரு துணி கடைக்கு நீங்கள் போகிறீங்க, அந்த துணி கடையில் நாம் பார்க்குறோம், சில துணிகள் கொஞ்சம் பழையதாய் போய் ஆடி தள்ளுபடி என்று அதை போட்டு வச்சுருப்பாங்க. ஏனென்றால், ஏன் அது ஆடி தள்ளுபடியாக வருகிறது என்றால், அது மனிதனால் உண்டாக்கப்பட்டது, ஆகவே அது ஆடி தள்ளுபடிக்கு வருகிறது. எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, தேவனால் படைக்கப்பட்ட யாரும் ஆடி தள்ளுபடி அல்ல என்பதை ஆணித்தரமாய் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என்னை தம்முடைய கரத்தினால் எடுத்து உருவாக்கி இருப்பார் என்றால் நான் தான் விசேஷித்தவன். ஹல்லேலூயா. இந்த எண்ணம் உங்களுடைய உள்ளத்திலே ஊறி கிடக்க வேண்டும். இந்த எண்ணத்தில் நீங்கள் ஊறி கிடக்க வேண்டும். நான் விசேஷமானவன், நான் விசேஷமானவன், நான் விசேஷமானவன் என்கிற எண்ணம் எல்லா தாழ்வு மனப்பான்மையிலிருந்து உங்களை விடுதலையாக்கி தேவனைப் போல சிந்திக்க வைக்கிறது, தேவனைப் போல பார்க்க வைக்கிறது, தேவனைப் போல பேச வைக்கிறது, தேவனைப் போல ஆளுகை செய்ய வைக்கிறது. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். ஹல்லேலூயா. ஆகவே தேவனைப் போல எல்லாவற்றையும் பாருங்கள். அவர் தம்முடைய சாயலாகவும் தம்முடைய ரூபத்தின்படியும் மனிதனை உண்டாக்குவோமாக என்று சொல்லி உண்டாக்கி இருக்கிறார். அந்த ஆளுகையை நீங்கள் பயன்படுத்துங்கள், அந்த அதிகாரத்தை நீங்கள் செயல்படுத்துங்கள். இந்த சத்தியத்தை நீங்கள் அறிந்து கொண்ட நாள் முதற்கொண்டு அது உங்களுக்குள்ளும் வேலை செய்கிறதா இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது பிரியமானவர்களே. ஆகவே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். அன்பின் தகப்பனே, இந்த வேலைக்காய் உமக்கு நன்றி கர்த்தாவே. I am the best என்கிறதான எண்ணம் எங்களுடைய மனதிலே நிறைந்திருக்கட்டும். நீர் எங்களை உண்டாக்கி இருக்கிறீர். I am the best, I am the best, I am the best. கர்த்தாவே, கோடா கோடி நன்றி. ஆசீர்வதியும் கேட்ட ஒவ்வொருவரையும் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய உயரத்திற்கு இவர்கள் செல்லட்டும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நிச்சயமாக, நிச்சயமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென், ஆமென், ஆமென்.